ட்ரம்ப் கையில் எடுக்கும் பிரம்மாஸ்திரம். இது மட்டும் நடந்தா தங்கம் விலை எங்க போய் நிக்கும்னு தெரியுமா? இப்போதைய செய்தி செம ஷாக். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவங்க நாட்டு ரிசர்வ் வங்கியான ஃபெடரல் ரிசர்வ் மேல ஒரு பெரிய போரையே தொடங்கியிருக்காரு. வட்டி விகிதத்தை உடனே குறைக்கலைனா அந்த தலைவர் ஜெரோம் பவலை நீக்கிடுவேன் என்று கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கார். நம்ம ரெப்போ ரேட் போல இருக்கிற வரியை உடனே குறைங்கன்னு ட்ரம்ப் உத்தரவு போடுறாரு. ஆனா பவல், நீங்க சொன்னா குறைக்க முடியாது, என் பதவி காலம் 2026 வரை இருக்குன்னு ஓப்பனா சவால் விடுறாரு. இது ஒரு பக்கம் இருக்க, ட்ரம்பின் உலகளாவிய வர்த்தகப் போரால் அமெரிக்க பொருளாதாரம் மோசமான விளைவுகளை சந்திக்கிறதுன்னு பவல் எச்சரிச்சிருக்கார். ட்ரம்ப் எடுக்கும் முடிவுகள் பணவீக்கத்தை அதிகப்படுத்தி நடுத்தர மக்களை ரொம்பவே பாதிக்கும்னு சொல்றாங்க. சரி, இப்படியே வட்டி விகிதம் குறைக்கப்பட்டால் என்ன ஆகும்? வட்டி குறைந்தா வங்கியில் பணத்தை சேமிக்கும் போது ரிட்டர்ன் குறைஞ்சிடும். அப்போ மக்கள் என்ன செய்வாங்க? பணத்தின் மதிப்பு குறையும், டாலர் சரியும் என்ற பயத்துல முதலீட்டை பணத்திலேந்து மாத்தி நேரா தங்கத்துல போடுவாங்க. இதன் விளைவா தங்கத்தோட தேவை எகிரும். பொருளாதார நிபுணர் எட் யார்டெனி என்ன சொல்றார் தெரியுமா? 2028க்குள் ஒரு அவுன்ஸ் தங்கம் விலை $10,000, அதாவது நம்ம ஊர்ல ஒரு சவரன் தங்கம் விலை கிட்டத்தட்ட 2.5 லட்சம் வரை போகலாம்னு கணிக்கிறார். கவனமா இருங்க. மத்திய வங்கிகள் தங்கம் இருப்பை அதிகப்படுத்துறது தான் இந்த விலையேற்றத்துக்கு முக்கிய காரணம். உலகளாவிய பொருளாதார போட்டியில ட்ரம்ப் முடிவுகள் தங்கச் சந்தையை எப்படி புரட்டி போடுதுன்னு பாத்தீங்களா? உங்க முதலீட்டு திட்டம் என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.